நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விழுந்தால் எழ முடியாது, இழந்தால் பெற முடியாது. இந்த உறவிடம், இந்த ஆட்களிடம், இந்த இடத்துல, இந்த விஷயத்துல நீங்க விழுந்தாலோ இழந்தாலோ திரும்ப பெற முடியாத விஷயம். உங்க பணத்தையும் உங்க நேரத்தையும் உங்க சொத்தையும் நீங்க பாதுகாக்கணும் விரும்பினா, சேர்க்கணும், இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைச்சா இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. சேர்த்ததை இழக்காமல் இருக்கணும்னாலும் கண்டிப்பா பார்க்கணும். சரிங்களா? சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களா பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில செலவழிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஏமாறுறது ரொம்ப ஈஸி, சம்பாதிக்கிறதும் சேர்த்து வைக்கிறதும் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை பாதுகாக்கிறது அதை விட கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட நம்ம எதுக்காக சேர்த்து வைக்கிறோம்? நம்மளுடைய தலைமுறைகளுக்காக. பணமா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும். அந்த பணத்தையும் சொத்தையும் சேர்க்கணும்னா நமக்கு என்ன தேவைன்னா நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நேரத்தை சேர்த்தே வைக்க முடியாது. இந்த பணமும் நேரமும் சொத்தும் இவர்களிடம் உங்களுக்கு இழந்தால் இவர்களிடம் நீங்கள் திரும்ப பெற முடியாது. அப்போ யாருக்கிட்ட இழப்பீர்கள், விழுவீர்கள் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டா விழாம இருக்கலாம், இழக்காமல் இருக்கலாம். சரிங்களா? சோ அவசியம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. முதல்ல இந்த Kanni rasi அஸ்த நட்சத்திரம். Kanni ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? சந்திர பகவான். சோ ரெண்டுமே ஒரே நட்பு கிரகங்கள் தான் சொல்லிக்கலாம். சோ சந்திரனும் சரி மதிக்காரகன், புதன் வாக்குக்கு காரக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ Kanni rasi அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எண்ணத்தில் என்ன நினைப்பதை வாயினால் வார்த்தையினால் சொல்லக்கூடியவர்கள் நீங்கள். கண்டிப்பா வாக்கு பலிதம் உங்களுக்கு உண்டு. வார்த்தையில் கெட்டிக்காரர்கள் நீங்கள். கண்டிப்பா Kanni rasi அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எழுத்துப்பூர்வமான வேலைகளும் வார்த்தை சம்பந்தப்பட்ட வேலைகளும், அதாவது வாக்கு சம்பந்தப்பட்ட வேலைகளும் அமைஞ்சா வாழ்க்கையில உங்களுக்கு வருமானம் குறைவு இருக்காது. வாயுள்ள பிள்ளைதான் பிழைத்துக் கொள்ளும் சொல்லுவாங்க. அது 100% உங்களுக்கு பொருந்தும். ஆனா பேச வேண்டிய இடத்துல பேசியாகணும், பேசாம இருக்கக்கூடிய இடத்துல மௌனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? இதை எப்போதுமே நீங்க ஃபாலோ பண்ணீங்க. சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் Kanni ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஏழாம் வீடான மீனத்தில் நீசம் அடைகிறார். அதே போல அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் மூன்றாம் இடம் விருச்சகத்தில் நீசம் அடைகிறார். நீசம்னா என்னங்க? பலமிலிருந்து ஒண்ணுமில்லாம இருக்கு. அப்போ Kanni rasi அஸ்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் வீடு விருச்சகம். அப்போ இந்த விருச்சக ராசியிலோ அல்லது விருச்சக லக்னத்திலோ பிறந்தவர்கள், சோ இவங்க கிட்ட உங்களுடைய பொருள், பணம், சொத்து, நேரம் இழப்பதற்கு வாய்ப்புண்டு.
ஸோ அவங்க உங்களுடைய எந்த உறவாக அமைஞ்சாலும் நேரடியாக மறைமுகமாக அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட இழப்பீர்கள், நீங்க அவங்க கிட்ட விழுவீங்க. ஆனா எழுவது கஷ்டம், மீண்டும் அவர்களிடம் பெறுவது கஷ்டம். அதனால அவங்ககிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு சொத்து வாங்குவது விற்பது போன்ற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. அதே போல ஃபைட், சண்டை, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் அவர்களோடு ஏற்படும் போது அது சீக்கிரம் எளிதா முடியாது, உங்களுக்கு தோல்வி ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இது தெளிவா புரிஞ்சுக்க. அடுத்து கூட பிறந்த சகோதர சகோதரிகள், ஏன்னா மூன்றாம் இடங்கிறது சகோதர சகோதரிகள் குறிக்கும். அப்ப அஸ்த நட்சத்திரக்காரங்க, அதுவும் குறிப்பிட்டு இளைய சகோதர சகோதரி, சரிங்களா, தம்பி அல்லது தங்கை, இவர்களிடம் உங்களுடைய பணம், சொத்து, நேரம் அல்லது அவங்களுடைய வாழ்க்கையை சரி பண்றதுக்காகவே நீங்க எஃபர்ட் போடுறது, அவங்களுடைய குடும்ப பிரச்சனை நீங்க தலைமையில தூக்கி போட்டு அதை சால்வ் பண்றது போன்ற விஷயத்தால் நிறைய இழப்பீங்க. அதுக்கு வாய்ப்பு இங்கே உண்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையில்லாத ஒரு ரூமர், ஊர்வாயை அடக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வதந்திகளில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. வீண் பொய்யான ஒரு வதந்தியில சிக்கிக்கொள்றதுக்கு வாய்ப்பு நிறைய நிறைய இருக்கு. அதனால கண்டிப்பா அதுல ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு நிச்சயம் தேவை. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வீண் வதந்தி இல்லை, ஒரு ரூமர்ல மாட்டிக்காதீங்க. ஸோ அதுல சிக்கினா கண்டிப்பா உங்களுடைய தன்மானத்தை, கௌரவத்தை காப்பாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரிங்களா? அதே போல அடிக்கடி வீடு மாத்துறது, அடிக்கடி பயணம் போறது, இதெல்லாம் தேவையில்லாத செலவு உங்களுக்கு. சரிங்களா? ஸோ வெற்றிக்காக குறுக்கு வழி நாடி போறது, அதுவும் உங்களுக்கு கஷ்டம். ஓகேங்களா? அதுலேயும் பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ அடுத்தபடியா காது அல்லது வாய் சம்பந்தமான உடல் உபாதை வந்தால் அது சீக்கிரம் சரியாகாது. வாயில ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை காதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் சீக்கிரம் சரியாகாது, அதில் கவனத்தோடு இருந்துக்கணும். ஸோ அடுத்தபடியாக டூ வீலர் வண்டி வாகனத்தில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் எப்பவுமே கவனத்தோடு இருக்கணும். நான் சொல்றது டூ வீலர் தான், காரை விட டூ வீலர்ல கொஞ்சம் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதில் ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் மாற்றுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதுலேயும் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாக இங்கே இருக்குது. ஸோ ஆக மொத்தம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தை பிறந்தவங்க நான் சொன்ன விஷயங்களில் பணம், பொருள், சொத்து, நேரம் இதை இழப்பதற்கு வாய்ப்புண்டு. அதில் ஒரு பிரச்சனை மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. ஸோ அப்படி அதில் மாட்டாமல் இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கணும். அதுவும் குறிப்பிட்டு ஸோ அப்படி ஒரு பிரச்சனை நான் ஆல்ரெடி நான் சந்திச்சிட்டேன் சார், ஏமாந்துக்கிட்டு தான் சார் இருக்கேன், மாட்டிக்கிட்டேன் சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நான் இதை சார்ந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரங்க நிச்சயம் நீங்கள் செய்ய வேண்டியது திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்குவது, முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் பண்ணுவது, கண்டிப்பா கடலில் நீராடி ஞாயிற்றுக்கிழமையில நீராடிட்டு அதுக்கடுத்து முருகனை தரிசனம் செய்யறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பு. ஸோ அது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வு. இதுக்கு அடுத்தபடியாக Kanni rasi க்கு அதிபதியான புதன் பகவான் ஏழாம் இடான மீனத்துல நீசமடைகிறார். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையுடைய உறுதுணை சப்போர்ட் கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்காம போறது.
தவறான வாழ்க்கை துணையை அவசரப்பட்டு தேர்ந்தெடுப்பது, திடீர்னு ஒரு லவ் மேரேஜ் பண்ணிக்கிறது, சரிங்களா, ஒரு அவசர கல்யாணம், இப்படி போய் மாட்டிக்காதீங்க. திருமண வாழ்க்கையில் ஒரு தெளிவான ஒரு முடிவை நிதானத்தோடு எடுக்க வேண்டியது அவசியம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா 7ல புதன் நீசம். ஸோ நீங்க யார்கிட்ட நீங்க ஏமாறுவீங்க, உங்க எங்க இழப்பீங்கன்னா அது வாழ்க்கை துணை அதிகமான முறையில் இருக்கு. ஸோ அதனால சரியான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்தபடியாக நண்பர்களை சகவாசம், நண்பர்களை நம்பி வாக்குறுதிகள், வார்த்தைகளை நம்பி பணம் காசு கொடுக்கல் வாங்க, அவங்க நம்பி ஒரு பிசினஸ் சேர்த்துக்கிறது. அவ பார்ட்னர்ஷிப் அப்படின்றது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமையிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஏன்னா அஸ்தனுக்கு அதிகமாக சந்திரன் இருக்கக்கூடிய ராசிநாதன் கடகம், அது 11ஆம் வீடு, சரிங்களா? ஸோ அப்போ லாபம் என்பது கிடைப்பதற்கு குரு பகவான் ஒரு தடையா இருப்பார். குருவுடைய வீடு தான் மீனம், சரிங்களா? அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 7ஆம் வீடாக இந்த மீனம் அமையுது. அப்போ பார்ட்னர்ஷிப் மூலமா பணம் வர உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர் கிடைக்கும். ஸோ அதில் உங்களை அவர்கள் ஏமாற்றுவதற்கு எதுன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஸோ அதுல கவனத்தோடு இருந்துங்க. அதே போல நிச்சயம் இந்த ஒரு தருணத்துல பத்திரங்கள், சர்டிபிகேட்டு, எழுத்து பிள்ளைகள், இதுல வில்லங்கங்கள் வரலாம். சொத்து பத்திரங்கள்ல வில்லங்கள் வந்தா அதுல இருந்து மீள்றது கஷ்டம். அவசர கையெழுத்து அல்லது மற்றவர்களுக்கு ஒரு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து, அந்த கையெழுத்து போட்டதுனால உங்களோட தலையெழுத்தே மாறும். ஒரு தொழில் ரீதியாக ஒரு வேலை ரீதியான ஒரு கான்ட்ராக்ட் போட்டேன், நான் கையெழுத்து போட்டேன், நான் ஒரு சைன் போட்டேன் அப்படின்னா அதுல ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரும். ஸோ இதுல எல்லாமே நீங்க விழிப்புணர்வு இருக்க வேண்டிய அவசியம். அதே போல உங்க கையில் இருக்கக்கூடிய படிப்புச் சான்றிதழ், பத்திரங்கள் போன்ற விஷயத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது. மிஸ் ஆகிறதுக்கு, தொலைஞ்சு போறதுக்கு, திருடு போறதுக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இதுலெல்லாம் கூட நல்லது. அதே போல உறவில் நிச்சயம் உங்களுக்கு குறிப்பிட்டு மாமன் வழி உறவுமா சில பாதகங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இங்கே இருக்கு, சரிங்களா? ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்க இருந்துக்குங்க. ஸோ மேலும் மிக முக்கியமா இதுல சொல்லக்கூடியது Kanni rasi அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயம் கூட பிறந்த இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் வாழ்க்கை துணை, இந்த உறவுகளிடம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறதும் அந்த உறவுகளை சரியான முறையில் தேர்ந்தெடுக்கிறதும் உங்களுக்கு நல்லது, சரிங்களா? அவங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் ஸோ அவர்களுடைய கால சூழ்நிலை சந்தர்ப்பம் மூலமாக உங்களுக்கு இழப்புகளும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் நஷ்டங்களும் கஷ்டங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இதுதான் இயற்கையினுடைய விதி. இதுக்கு அவங்கள நேரடியாக நம்ம காரணம் சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னு கேட்டால் Kanni rasi அஸ்தனத்தக்காரங்க நிச்சயம் இதுக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்வது. ரங்கநாதருடைய வழிபாடு செய்கின்ற பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு வேலையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி நல்ல விதத்தில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை குணநலங்கள் மாறுபடும், சரிங்களா? ஸோ நண்பர்களிடமும் வாழ்க்கை துணையிடமும் நீங்கள் எதிர்பார்த்து நடக்கணும்னா ரங்கநாத பெருமானை தரிசனம் செய்வது, அதுவும் வெள்ளிக்கிழமை என்று போய் தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ நல்லது. நாம் இன்றைய Kanni rasi அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.